நான் டாக்டர் வி எஸ் ஐசக்கையா பேசுகிறேன். அரக்கோணம் பகுதியிலே மஞ்சம்பாடியிலே ஒரு மாபெரும் கல்வி நிறுவனம் டாக்டர் வி எஸ் ஐசக் உயர்கல்வி நிறுவனம். இந்த கல்வி நிறுவனத்தின் மூலமாக டாக்டர் வி எஸ் ஐசக் கலை அறிவியல் கல்லூரிக்கான அங்கீகாரம் வாங்கி கிட்டத்தட்ட நாற்பத்தாறு படிப்புகளை முதன் முதலாக தமிழகத்திலேயும் அரக்கோணம் பகுதியிலே கொண்டு வந்திருக்கிறேன். எல்லா படிப்புகளும் இங்கு இருக்கிறது. படிப்பை தேடி வெளியே ஓட வேண்டிய அவசியம் இல்லை. அதிலும் அரசனுடைய திட்டங்களிலே ஸ்காலர்ஷிப்பிலே பள்ளிகள் படிப்பதற்கு உதவிகரமாக இருக்கிறது. நிறுவனமும் நாங்கள் அவர்களுக்கு உதவியாகவும் இருக்கிறோம். அப்படிப்பட்ட படிப்புகளை கொடுக்கிறோம். அதற்கு முன்பதாக இந்திய அளவில் முதலாவதாக ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் பிஎட் எம்எட் உருவாக்கிய வி எஸ் ஐசக் கல்வியியல் கல்லூரியும் செயல்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மெட்ரிகுலேஷன், பேராமெடிக்கல். இப்பொழுது நம்முடைய அரக்கோணம் பகுதியில பார்த்தோம் என்றால் மருத்துவம் போதுமான மருத்துவம் இல்லை. ஒரு ஹார்ட் அட்டாக் ஒருவருக்கு வந்துவிட்டால் அவர் சென்னைக்கு ஓடியாக வேண்டும், திருவள்ளூருக்கு ஓடியாக வேண்டும். இதுவரைக்கும் திருவள்ளூருக்கு போனவர்கள் பிழைத்ததாக எனக்கு தெரியவில்லை. சென்னைக்கு போகிறவர்கள் ஓரளவுக்கு பிழைத்துக் கொள்கிறார்கள் வழியில ஆபத்து ஏற்பட்டால். ஆனால் அவர்கள் உயிர் பிரிகின்ற நிலைமைகள் ஏற்படுகிறது. பொதுவான குழந்தைகளுக்கு கூட சரியான மருத்துவம் அரக்கோணத்தில் இல்லை. இருபத்தி நாலு மணி நேர மருத்துவமனைகள் சரியாக இல்லை, அதற்குரிய டாக்டர்கள் இல்லை. ஆகையினால இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு வருகின்ற கல்வியாண்டில, இந்த கல்வியாண்டில இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் கல்வியாண்டில எங்கள் டாக்டர் வி எஸ் ஐசக் உயர்கல்வி நிறுவனம் மூலமாக டாக்டர் வி எஸ் ஐசக் ஐயா மருத்துவ கல்லூரி மருத்துவமனை ஆரம்பிக்க திட்டமிட்டிருக்கிறோம். அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கான இப்ப கட்டிட கட்டுமான பணி துவக்கி இருக்கிறோம். இதன் காரணம் என்ன? இங்கு இந்த சுற்றுப்புறத்திலே கிட்டத்தட்ட ஏழாயிரம் ஆசிரியர்கள் முதன் முதலாக எமது கல்வி நிறுவனம் உருவாக்கியிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக பல படிப்புகளை கொடுத்து கொண்டு வருகிறோம். இதற்கு அடுத்தபடியாக மருத்துவ படிப்பை கொடுப்பதற்கு, எம்பிபிஎஸ் படிப்பதற்கு நாங்கள் கொடுக்க வந்திருக்கிறோம். பொதுவாக ஒரு எம்பிபிஎஸ் படிப்பு படிப்பதற்கு அவர்கள் பணம் கட்டி படிக்கிறவர்கள் என்றால் ஒரு கோடி ஐம்பது லட்சம் செலவு செய்கிறார்கள். ஃபீஸ்ல அவர்கள் படிக்க வேண்டும் என்றால், அரசு உதவி திட்டத்தில் படிக்க வேண்டும் என்றால் இரண்டு லட்சத்திலிருந்து ஐந்து லட்சம் வரைக்கும், இன்னும் ஒரு படி மேல பத்து லட்சம் வரைக்கும் அவர்கள் செலவழிக்க வேண்டிய கட்டாயம் வருகிறது. ஐம்பது லட்சம் நான்கு ஆண்டுகளுக்கு நாலரை ஆண்டுகளுக்கு செலவழிக்கிறார்கள். ஆனால் பாமர மக்களுக்கு இந்த கல்வி எட்டாக்கனியாக போய் கொண்டிருக்கிறது. இந்த நீட் நீட் என்கிற போர்வையில அநேகர் கல்வி இழந்திருக்கிறார்கள். அந்த நீட்டிலேயும் தேர்ச்சி பெற்று வெளிவருகிற ஒடுக்கப்பட்ட பாமர மக்கள் எல்லாம் விடுதலை பெற வேண்டும், உயர்வு பெற வேண்டும் என்றால் ஒரு நல்ல ஒரு மருத்துவம் படிப்பு கிடைக்க வேண்டும். அந்த மருத்துவ படிப்பை கொடுப்பதற்காக எப்படி ஆசிரியர் கல்லூரியில ஏழாயிரம் பேர் ஆசிரியர் உருவாக்கினோமோ அதுபோல ஏழாயிரம் மருத்துவர்களை உருவாக்கி இந்த மாவட்டத்திற்கும் தமிழகத்திற்கும் இந்தியாவுக்கும் உலக அளவில் நம்முடைய மாவட்டத்தை சேர்ந்தவர்கள், தமிழகத்தை சேர்ந்த மாணவர்கள் உலகளாவிய மருத்துவமனைகளை மருத்துவராக செல்வதற்கு பெரும் வாய்ப்பாக இருக்கும், வாழ்க்கை தரம் முன்னேறும். ஆகினால இதை காரணத்தை கொண்டுதான் ஏதோ வருமானத்திற்காக, உயர்வு பெறுவதற்காக, மற்றவர்கள் மெச்சிக் கொள்வதற்காக, இல்ல கல்வி நிறுவனம் பெரிய கல்வி நிறுவனம் உருவாகுவதற்காக செயல்படவில்லை. இந்த பகுதியில கிராமப்புற பகுதியில எப்படி நாங்கள் ஆசிரியர் கல்வி நிறுவனம் உருவாக்கி ஆசிரியர்களை உயர்த்தி இருக்கிறோமோ, கொடுத்திருக்கிறோமோ, படிக்க வைத்திருக்கிறோமோ, அதுபோல இந்த கிராமப்புறத்தில மருத்துவ கல்லூரியையும் உருவாக்கி மருத்துவர்களை உருவாக்கும் என்று வேண்டும், நல்ல மருத்துவம் கிடைக்க வேண்டும். குறிப்பாக பாத்தீங்கன்னா கிராமப்புறங்களை போய் பார்க்குமானா ரத்த சோகை நோய் அதிகமா இருக்கிறது, கேன்சர் அதிகமா இருக்கிறது, சுகர் பிபி அதிகமா இருக்கிறது, நரம்பு தளர்ச்சி அதிகமா இருக்கிறது. ஆனால் வெளியே சொல்ல முடியாதபடி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கவில்லை. ஆகினாலே சுற்றியுள்ள அத்தனை கிராமங்களையும் அங்கு நோக்கி சென்று அவர்களுக்கு என்ன சிகிச்சை வேண்டும் என்பதை கொடுத்து அவர்கள் அவர்கள் நோயிலிருந்து விடுதலையாக்கி அவர் வாழ்வதற்கு வழி செய்ய வேண்டும் என்ப காரணத்தினால இப்போது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை துவக்குவதற்குண்டான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து அதற்குண்டான கட்டிட பணிகளை துவத்திற்கு துவக்கியிருக்கிறேன். வெகு விரைவில் மத்திய அரசு அங்கீகாரம் பெறப்படும். நிச்சயமாக அரக்கோணத்தில் மாபெரும் மருத்துவமனை, அது டாக்டர் வி எஸ் ஐசக் ஐயா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக இருக்கும். அனைத்து மக்களுக்கும் பயன்படும். ஃபீஸ் இல்லையே என்றாலும் கூட அவர்களை படிக்க வைப்பது எங்களுடைய கடமை, அவர்களை உயர்த்துவது எங்களுடைய கடமை என்கிற ஒரே நோக்கத்தோடு செயல்படுகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.